Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனையும் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் நலனையும் எங்களுக்கு நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, மேலும் உங்களது திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை மற்றும் அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்தும் எப்படி இருக்கும் என்ற பொதுவான நமது தனித்துவமான ராசி பலன்களை மட்டுமே இந்த வீடியோ நாம் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை மறக்காம கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்போவே பண்ணிக்கோங்க நண்பர்களே. நீங்கள் ஒருவேளை மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கான ராசி பலன்களையும் பார்க்க முடியுங்க. அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் இந்த மாதிரி கொடுத்துருக்குறேங்க. ஸோ அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாவதாக இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க. என்னன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்கள் ராசி பலனை நீங்கள் துலாம்னா துலாமுக்கு முன்னாடி அட் ஐஏஎம் ஐஎம் அப்படின்னு போட்டு சேர்த்திக்கிங்கன்னா போதும், உங்களுக்கு உங்களுடைய rasi palangal நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் சேனல் கண்டிப்பாக வந்துடும். ஸோ ஒருவேளை நீங்கள் மீனமாக இருந்ததுன்னா அட் ஐஎம் மீனம் அப்படின்னு போடலாங்க. அந்த மாதிரி போட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள முடியும். எனவே உங்களுடைய ராசி பலன்களை இதில் வரல அப்படின்னாலும் சரி, அல்லது உங்கள் நண்பர்களுடைய rasi palangal, குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்காகவும் சரி, நீங்கள் இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்கள் ராசி பெயருக்கு முன்னாடி அட் ஐஎம் அப்படின்னு போட்டு யூடியூப்ல சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணிட்டு நீங்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மீண்டும் மீண்டும் சர்ச் பண்ண தேவையில்லைங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. திருமண நாள் மற்றும் இதர சுபகாரிய தினமாக கொண்டாடுபவர்களுக்கும் பிறந்தநாள் கொண்டாடுகிற நண்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்திற்கான நமது தினசரி ராசி பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி ரெண்டு லைஃப் ஹேக்கிங் விஷயங்களை சித்தர்கள் நமக்கு அருளி சென்ற விஷயங்களை நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். முதலாவதாக, நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. யாருக்கும் எந்த தீங்கும் நினைக்கக்கூடாது மனசார கூட. ஸோ இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா சித்தர்கள் வாக்கின்படி நீங்கள் உங்கள் வாழ்க்கையவே ஹேக் பண்ணிட்டு சிறப்பாக நீங்கள் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். சௌகரியமான வாழ்க்கை வாழ முடியும் நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஏப்ரல் மாதம் பதினேழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க திங்கட்கிழமை. தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் சித்திரை மாதம் நான்காம் நாள். இன்றைய தினம் ஒரு பிரதோஷ தினங்க. இன்றைய தினம் சிவன் வழிபாடு உங்களுக்கு மாலை நேரத்துல போயிட்டு நீங்க சிவ வழிபாடு ஸ்பெஷலாக நடைபெறும், அதில் கலந்துக்கங்க. இன்னைக்கு பரிபூர்ணமான சிவனருள் நீங்கள் பெற முடியும். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ஐந்தாம் இடத்துல சனி சந்திரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் ஏழாம் இடத்துல மூன்று கிரக சேர்க்கையாக ராகு, புதன், சூரியன் ஆகிய கிரக சேர்க்கையும், ஆறாம் இடத்துல குரு பகவானும் எட்டாம் இடத்துல சுக்கிர பகவானும் இருக்கிறார்கள். இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான ஒரு நாளுங்க, வெற்றிகரமான ஒரு நாள். ஏன்னா எடுத்த காரியங்கள் எதுவாக இருந்தாலும் சரி நீங்கள் எளிதில் முடிக்க முடியுங்க. சுலபமாக காரியங்களை முடித்து நீங்கள் உற்சாகம் அடையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். அதனால் நாள் முழுக்க மகிழ்ச்சியாகவே இன்றைய தினம் இருப்பீங்க. சூப்பரான மகிழ்ச்சிகள் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. ஆரோக்கியம் வேற லெவலில் இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பாக மேம்படுங்க. உங்களது உடல் தொந்தரவுகள் எல்லாம் நீங்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு. முன்னேற்ற பாதைக்கான ஒரு நல்ல ஒரு அடித்தளம் இன்றைக்கு அமைங்க. உங்களது வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்திற்கான ஒரு அடி இன்னைக்கு எடுத்து வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் உங்கள் சொந்த பந்தங்களுக்கெல்லாம் உதவி செய்து மகிழக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு. அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டு. ஆரோக்கியம் மிகச் சிறப்பாக இருக்கும். குடும்பத்துல அமைதி, மகிழ்ச்சி மற்றும் நல்ல ஒரு ஒற்றுமையான சூழ்நிலை ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. இன்னைக்கு புதிதாக பிசினஸ் தொடங்கணும் அப்படின்ட்டு நீங்க ஏதாவது பிளான் பண்ணீங்க அப்படின்னா அது சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு நைன்டி நைன் பர்சன்டேஜ் இருக்குங்க. ஸோ இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பாக புதிய பிசினஸ் உங்களால் ஸ்டார்ட் பண்றதுக்கான நல்ல ஒரு உதவிகள் கிடைக்கும். அதற்கான முயற்சிகள் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்கிறது. பொருளாதாரமும் நல்ல வகையில் முன்னேறக்கூடிய யோகம் இருக்குங்க. ஏற்கனவே வியாபாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்களுக்கு தன லாபம் நிறைந்த நாளாக இன்றைய தினம் இருக்கு. நல்ல லாபகரமான சூழ்நிலை வியாபாரத்தில் இருக்கிறதுனால பண வரவுகள் பெருகும். இப்பொழுது உங்களது குழந்தைகள் மூலமாக கூட உங்களுக்கு கொஞ்சம் முதிர்காலாக சில வருமானங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க வியாபாரத்தை வந்து சின்ன கடையா இருக்கிறத பெருசா மாத்தணும்னாலும் சரி, அல்லது புதுசாக பிரான்ச் ஓப்பன் பண்ணணும்னாலும் சரி, உங்க வியாபாரத்தை விரிவாக்கம் செய்யக்கூடிய எண்ணங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பாக கைகூடுங்கிறதுனால அந்த மாதிரியான முயற்சிகள் நீங்க மேற்கொள்ள நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இன்னைக்கு அதுக்கான ஒரு சின்ன ஸ்டெப்பை நீங்க எடுத்து வைக்கலாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. வியாபாரத்தை விரிவாக்க முடியும். நினைத்த காரியங்கள் மேக்சிமம் எல்லாத்தையுமே சக்சஸ் ஆகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்க குழந்தைகளுடைய கல்வி குறித்த யோசனைகள் இன்றைய தினம் பலமாக உங்ககிட்ட இருக்குங்க. உங்க செலவுகளுடைய தன்மைகளை நீங்கள் அறிந்து செயல்படுறதுனால கண்டிப்பாக அது உங்களது செலவுகளை குறைப்பதற்கு உதவும். அலுவலக பணிகளை வேலையாட்களின் ஒத்துழைப்பு இன்றைய தினம் உங்களுக்கு கண்டி கண்டிப்பாக கிடைக்கிறதுனால சக ஊழியர் ஒத்துழைப்பு இன்றைய தினம் உங்களுக்கு மனமகிழ்ச்சி ஏற்படுத்தி தருங்க. கடன் தொடர்பான பிரச்சனைகள் எல்லாம் குறையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில் இன்னைக்கு நீங்க கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. காதல் வாழ்க்கை இனிமையாக மாறணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க எந்த விதமான ஒரு நிர்பந்தமும் உங்க காதலர்கிட்ட ஏற்படுத்திக்க கூடாது. இதை செய்யணும் அதை செஞ்சே ஆகணும்னு சொல்லிட்டு எந்த கட்டாயமும் இன்னைக்கு பண்ணக்கூடாது நண்பர்களே. கண்டிப்பா உத்தரவு போடக்கூடாதுங்க, அது ரொம்ப அவசியம். ஸோ அதை மட்டும் நீங்க கடைபிடிச்சீங்கன்னா காதல் வாழ்க்கை உங்களுக்கு நல்ல வகையால் அமையக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப வலுவாக இருக்கிறது. இன்றைய தினம் உங்களது இல்வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் திருமண மாணவர்களுக்கு ஏதாவது சில சீக்ரெட்ஸ் இன்னைக்கு உங்களுக்கு தெரிய வரலாம். உங்க வாழ்க்கை துணையானவர் சில உண்மைகளை மறைத்திருக்கலாம். அதனால உங்களுக்கு கொஞ்சம் கோபம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இருந்தாலும் நீங்கள் அமைதியாக உட்கார்ந்து பேசுறது மூலமாக கண்டிப்பாக நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்தி கொண்டால் உங்களுக்கு கண்டிப்பாக பிரச்சனை தீர்ந்துவிடும். ரொம்ப ப்ரெஷராக இருக்கிறது மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணி அப்படின்னா உங்கள் குழந்தைகள் கூட அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. குழந்தைகளுடைய அந்த இதமான அணைப்பு, தழுவல் அல்லது அப்பாவித்தனமான புன்னகை ஆகிய நீங்கள் பார்க்கும்பொழுது உங்கள் கவலைகள் எல்லாம் பறந்தோடக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன போன்ற விஷயங்களை நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். ஸோ அதை பார்க்காதவங்க இதில் தெரிஞ்சுக்கலாம். ஆரஞ்சு மற்றும் கோல்டு இன்னைக்கு லக்கியஸ்ட் கலர்ஸ் அமையுங்க. மேலும் நம்பர் சிக்ஸ் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் மனதில் நினைத்த காரியங்கள் பெரும்பாலானவை நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள், மகிழ்ச்சியான நாள், உற்சாகமான நாளுங்க. மனதில் பிள்ளைகளுடைய உங்கள் குழந்தைகளுடைய கல்வி தொடர்பான சிந்தனைகள் இன்றைய தினம் வேற லெவல் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. சிந்தனை வளம் பெருகும் நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்கள் வேலையாட்களுடைய ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. கடன் தொடர்பான ப்ராப்ளம்ஸ் ஏதாவது ரொம்ப உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருந்ததுன்னா அதெல்லாம் இன்னைக்கு நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ஸோ கடன் பிரச்சனைகள் தீரும் நாள் இன்றைய தினம். நல்ல ஒத்துழைப்பு நிறைந்த நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு மனசுல தன்னம்பிக்கை நியம் கண்டிப்பாக உங்களுக்கு வே தேவைங்க. எப்படி ஒரு காய்ச்சலை சரியாக்க ஒரு மாத்திரை உதவுதோ அதுபோல உங்களது பிரச்சனைகளை சரி செய்ய கண்டிப்பாக தன்னம்பிக்கை நல்ல ஒரு மருந்தாக, நல்ல ஒரு மாத்திரையாக உங்களுக்கு அமையுங்க. உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் ஆதரவு பெருகும். உத்தியோகத்தில் அலுவலக பணியில் நல்ல நல்ல வாய்ப்புகள் உருவாகக்கூடிய ஒரு நாள். சிறப்பாக பயன்படுத்திக்கோங்க. இன்றைய தினம் கண்டிப்பாக தன்னம்பிக்கையோடு செயல்படுங்கள், வெற்றியில் உறுதி. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.